இருக்கிறோம். என் விருப்பத்தை நாடாமல் என்னை அனுப்பியவரின் விருப்பத்தையே நான் நாடுகிறேன். இன்றைய நாளின் தலைப்பு கடவுளின் திருவுள்ளம். கடவுளின் திருவுள்ளத்தை நாம் ஏன் நிறைவேற்ற வேண்டும்? கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்னென்ன என்பதை குறித்தும், கடவுளின் திருவுள்ளத்தை நிறைவேற்ற நாம் என்ன செய்ய வேண்டும், அதற்கு தடையாயிருப்பவை எவை என்பதை குறித்தும் நாம் தியானிக்கவிருக்கிறோம். இந்த தலைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் பைபிள் ஆண்டவர் சொல்லியிருப்பார், பரலோகம் போறதுக்கு பல நிபந்தனைகளை ஆண்டவர் சொல்லியிருப்பார். அதுல முக்கியமான ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்ணக தந்தையின் திருவுள்ளத்தை யார் நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள்தான் விண்ணரசுக்குள் நுழைவார்கள். பரலோகம் செல்வதற்கு ஏறத்தாழ ஒரு 20க்கும் மேற்பட்ட நிபந்தனைகளை ஆண்டவர் வச்சிருக்கிறார். மத்தேயு 18:3 வசனத்தின்படி, நீங்கள் மனமாறி சிறு பிள்ளைகளைப் போல மாறாவிட்டால் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. சின்ன பிள்ளைகளை போல் நம்ம என்ன பண்ணணும், குணாதிசயங்கள்ல மாறணும். சின்ன பிள்ளைங்க சண்டை போட்டா கூட உடனே என்ன பண்ணுவாங்க, ஒப்புரவாயிடுவாங்க. உடனே மன்னிச்சு, உடனே அந்த கசப்பு வெறுப்பு எல்லாம் மறந்து உடனே மீண்டும் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வந்து ஒப்புரவாயிடுறாங்க. அது மாதிரி சிறு பிள்ளைகளை போல நம்ம மாறணும். அந்த குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்று சொல்வார்கள். குற்றங்களை மறந்திடும் மனதால் ஒன்று. அப்படி குழந்தைகள் எப்படி மனசுக்குள்ள வச்சுக்காம உடனே என்ன பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஒப்புரவாயிடுறாங்களோ, அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும், பிள்ளைகளை சிறு பிள்ளைகளை போல மாறினா தான் எங்க போக முடியும், பரலோகத்துக்குள்ள நுழைய முடியும். யோவான் 3ஆம் அதிகாரம் 3 மற்றும் 5 நாம் படிக்கிறோம். ஒருவர் மறுபடியும் பிறவாவிட்டால் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. பார்ன் அகைன் எக்ஸ்பீரியன்ஸ், மறுபடியும் பிறத்தல். அப்போ பரலோகத்துக்கு நுழையணும் அப்படின்னா நம்முடைய பழைய பாவ வாழ்க்கை எல்லாத்தையும் நம்ம முற்றுப்புள்ளி வைத்து விட்டு நம்ம கிறிஸ்துவிடம் ஒரு புது சிருஷ்டியாக புதிய வாழ்க்கையை நம்ம ஆரம்பிக்கணும். அதான் பழைய மனிதனுக்குரிய இயல்பை களைந்து விட்டு புதிய மனிதனுக்குரிய இயல்பை அணிந்து கொள்ள வேண்டும் என்று வசனத்துல படிக்கிறோம். ஒருவர் கிறிஸ்துவோடு இருந்தால் அவர் புது படைப்பாகிறார், பழையன கழிந்து புதியன பிறந்ததன்றோ. உலகத்துக்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருந்த அந்த வாழ்க்கை, உலகத்துக்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருந்த அந்த நாட்டங்கள் எல்லாம் அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்துட்டு அந்த விண்ணகம் செல்லக்கூடிய இந்த குறுகிய பாதையின் வழியாக நம்ம பயணத்தை தொடர்றோம் பார்த்தீங்களா? அதுதான் அந்த பார்ன் அகெயின் எக்ஸ்பீரியன்ஸ், மறுபடியும் பிறத்தல் அப்படிங்கிறது. பழைய பாவ வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், அப்பதான் அங்க போக முடியும். 1 கொரிந்தியர் 15:51 இவ்வாறு கூறுகிறது, ஊனியல்பை உடைய மனிதர்கள் இறை ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ள முடியாது. ஊனியல்பு என்றால் மனசும் மாமிசமும் விரும்புகின்றபடி வாழ்கின்றவர்கள் அங்க பரலோகத்துக்குள்ள போக முடியாது. கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று தன்னுடைய விருப்பப்படி வாழ்கின்றவர்கள் அங்க போக முடியாது. இப்படி பல நிபந்தனைகளை ஆண்டவர் பைபிள்ல கொடுத்திருக்கார்.
இதை வச்சுதான் வடிகட்டிடுவார் ஆண்டவர். அதனாலதான் பரலோகம் செல்கின்றவருடைய எண்ணிக்கை குறைவு. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13-14 சொல்லியிருப்பார். விண்ணகம் செல்லக்கூடிய பாதை, நரகத்துக்கு செல்லக்கூடிய பாதையை பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது சொல்லுவார், இடுக்கமான வாயில் வழியாக வருந்தி நுழைய முயலுங்கள். அதனுடைய வாயில் இடுக்கமானது, அதனுடைய வழியும் குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலர் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப பரலோகத்துக்கு நுழையக்கூடிய எண்ணிக்கை குறைவு. அந்த சிலர்ல நாமும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம இந்த மாதிரி அடிக்கடி இந்த ஜெப கூடுகையில் நம்ம சேர்ந்து நம்ம ஆண்டுடைய வார்த்தையை தியானித்து, இன்னும் நான் எதுல குறைவுள்ளனா இருக்கிறேன், அந்த பரலோகத்தை அடைவதற்கு நான் இன்னும் எனக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் வேணும், என்னை எதுல மாற்றிக்கொள்ளணும், திருத்திக்கொள்ளணும்னு சொல்லி நம்மை பரலோகத்துக்கு நுழைவதற்கு தகுதிப்படுத்துவதற்காகத்தான் ஆண்டவர் இப்படிப்பட்ட வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த சிலரில் நாமும் ஒருவராக இருக்க வேண்டும். ஏசப்பா அந்த எருசலேமை நோக்கி போகும்போது ஒருத்தர் வந்து கேட்பார், நிலைவாழ்வை பெற்றுக்கொள்வோர் சிலர் தானா அப்படின்னு கேட்பார். கொஞ்சம் பேர் தான் அந்த பரலோகத்துக்குள்ள போவாங்களான்னு கேட்பாங்க. அப்ப ஆண்டவர் சொல்லுவார், லூக்கா 13ஆம் அதிகாரம் 23-24 படிக்கிறோம், இடுக்கமான வாயில் வழியாக வருந்தி நுழைய முயலுங்கள், பலர் முயன்றும் முயலாமல் போய்விடும். நிறைய பேர் முயற்சி எடுத்தும் அங்க போக முடியாம போயிடும். ஏன்னா அவங்க வந்து கடைசி வரைக்கும் என்ன பண்ணணும், அதுல நிலைச்சு நிக்கணும். அதனால ஆண்டவர் சொல்லுவார், நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் கிடைக்கும். அந்த நிலைத்திருத்தல், கன்சிஸ்டன்சி, அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க முயற்சி எடுக்கிறாங்க, ஆனா கடைசி வரைக்கும். இப்ப சாலமன் முயற்சி எடுத்தாரு. ஆரம்பத்துல ஆண்டரோடு கூடிய அந்த ஃபெலோஷிப், ஆண்டரோடு கூடிய நெருக்கம் எல்லாம் அதிகமா இருந்தது. ஆனா போக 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 பாருங்க, வேற்றின பெண்களை மணந்து வேற்று தெய்வங்களுக்கு பின்பற்றி போயிட்டார். கடைசி வரைக்கும் நிலைச்சு நிக்கல. ஆரம்பத்துல முயற்சி எடுத்தார், ஆனா கடைசியில கோட்டை விட்டுட்டார். அதனாலதான் மார்க் 13:13 கூறுகிறது, இறுதி வரை மன உறுதியோடு இருப்பவரே மீட்பு பெறுவார்கள். கடைசி வரைக்கும் நம்ம எல்லாமே ரன்னிங் ரேஸ்ல ஓடிட்டு இருக்கோம். அதை கடைசியில போய் நம்ம என்ன பண்ணணும், முடிக்கணும். அதுதான் முக்கியம். இப்ப ஃபர்ஸ்டா ஓடிட்டு இருக்கிறது அது முக்கியம் இல்ல, அந்த ஓட்டத்தை நம்ம எப்படி ஓடி முடிக்கிறோம் அதுதான் முக்கியம். இப்ப காலாண்டுல சென்டம் மார்க், அரையாண்டுல சென்டம் மார்க், ஆனா முழு ஆண்டுல முட்டை மார்க்னா அதை ஏத்துக்க மாட்டாங்க. நான் காலாண்டுல அவ்வளோ வாங்கினேன், அரையாண்டுல அவ்வளோ ஃபுல் சென்டம் வாங்கினேன், இப்ப நீ எவ்வளவு வாங்கின அதான் கேட்பாங்க. இது வந்து பப்ளிக் எக்ஸாம், இதுல நீ எவ்வளவு வாங்கின அதுதான் முக்கியம். அதே மாதிரிதான் நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் அப்படி இருந்தேன், 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆண்டவரை இப்படி நேசிச்சேன், நிறைய பைபிள் படிச்சேன், நிறைய ஊழியம் செஞ்சேன், நல்லதுதான். ஆனா இப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? What is the relationship between us and Jesus? நமக்கும் ஏசப்பாக்குள்ள தனிப்பட்ட உறவு எப்படி இருக்குது?
அப்ப அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனாலதான் இறுதி வரை நம்ம என்ன பண்ணணும், மன உறுதியோடு இருக்கிறது தான் மீட்பு பெற முடியும். இப்படி பல நிபந்தனைகளை ஆண்டவர் வந்து சொல்லியிருக்கார். பாருங்க, முயற்சி செய்யறவங்களே அங்க போக முடியாது அப்படிங்கிறப்ப முயற்சியே எடுக்காம இருந்தா அவர்கள் எப்படி, அது கேள்விக்குறியாக இருக்கும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, பலர் முயன்றும் முயலாமல் போய்விடும். நிறைய பேர் முயற்சி எடுத்தும் என்ன பண்ண மாட்டாங்க, போக முடியும்னா கடைசி வரைக்கும் நிலைச்சு நிற்கிறதுல என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க பின்மாற்றத்துக்கு இடம் கொடுத்துறதுனாலன்னு சொல்றாரு. அதே போல 1 பேதுரு 4:17 நாம்
அவர் நமக்கு செவிசாய்க்கிறார். இதுவே நாம் அவர் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கை. ஆமீன். Praise God.
Amen, praise the Lord. நாம் கேட்பது கடவுளின் திருவுளத்திற்கு ஏற்ப இருப்பின் அவர் நமக்கு செவி சாய்க்கிறார். அப்ப நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்க வேண்டும் என்றால் அவருடைய விருப்பப்படி நம்ம கேட்டோம்னா கண்டிப்பா அது வந்து கிடைக்கும். அவர் என்ன விரும்புகிறார், அவர் விருப்பப்படி நம்ம கேட்டோம்னா அது கிடைக்கும். அவர் என்ன விரும்புகிறார்னா 1 தெசலோனிக்கேயர் 4:3 சொல்கிறது, நீங்கள் தூயோராவதே கடவுளின் திருவுள்ளம். நாம் பரிசுத்தராவதுதான் ஆண்டவருடைய திருவுள்ளம். அவருடைய விருப்பம் என்னன்னா நம்ம தூய வாழ்க்கையை வாழ்வது, பாவத்தை விட்டு விட்டு தூய வாழ்க்கை அதுதான் ஆண்டவருடைய திருவுள்ளம். அதற்காக நாம் என்னென்ன ஜெபங்கள்லாம் ஏறெடுக்கிறோமோ அதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமான ஜெபம், ஏற்புடைய ஜெபம். ஏன்னா அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். உதாரணத்துக்கு இந்த கோபத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஆண்டு நம்ம ஜெபிக்கலாம், ஆண்டவரே எனக்கு இந்த கோபத்தினால மேற்கொள்ள முடியல, இந்த பெருமையினால மேற்கொள்ள முடியல, இச்சையை என்னால மேற்கொள்ள முடியல, இந்த உலக நாட்டங்கள், உலக ஈர்ப்புகள், பண ஆசை, இதை என்னால மேற்கொள்ள முடியல, எனக்கு பரிசுத்தமா வாழ ஆசைப்படுறேன், என்னால முடியல, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஏறக்கூடிய ஜெபம் இருக்குது பாத்தீங்களா. இதெல்லாம் ஆண்டவருக்கு பிடித்தமான ஜெபம். அதனாலதான் நம்ம ஜெபிக்கும் போது நம்ம தேவைக்காக மட்டும் ஏசப்பாட்ட ஜெபிக்க கூடாது. எனக்கு வீடு வேணும் ஆண்டவரே, அது வேணும் ஆண்டவரே, இது வேணும், அதெல்லாம் செகண்டரி, அதெல்லாம் நான் கொடுக்குறேன்னு சொல்றாரு. ஒண்ணு, நீ நம்ம ஜெபிப்பதற்கு முன்பாகவே நம்முடைய தேவைகளை அறிந்தவரா இருக்கிறார். உன்னை தேவைகளை சந்திக்கிறேங்கிறார். அவர் விரும்புவதெல்லாம் என்ன சொல்றாரு, கடவுளுக்கு உகந்தவற்றை நாடுங்கள், கடவுளுக்கு பிரியமானவற்றை நாடுங்கள். இந்த பாவத்திலிருந்து நம்ம விடுதலை ஆகணும், அதுக்காக நம்ம ஜெபிக்கணும். அந்த ஜெபம் ஆண்டவருக்கு பிடித்தமான ஜெபம். இதைத்தான் திருப்பாடல்ல தாவீது பல இடங்கள்ல அந்த ஜெபத்தை எடுத்திருப்பார். திருப்பாடல் 141:4 சொல்வார், ஆண்டவரே என் நாவுக்கு ஒரு காவல் வையும், என் இதழ்களின் வாயில் ஒரு காவலாளியை வையும், என் இதயம் தீயனை எதையும் நாட விடாதே இரும், தீமை செய்வர்களோடு என்னை சேர விடாதே இரும். பாருங்க, நாவில தூய்மையை காத்துக் கொள்வதற்காக ஒரு அருமையான ஜெபத்தை எடுக்கிறார். என் இதயம் தீயனை எதையும் நாட விடாதே இரும். இதயத்துல ஒரு தூய்மையை காத்துக் கொள்வதற்காக ஜெபிக்கிறார். ஆண்டவரே உம்மை தவிர எதன் மீது என்னுடைய இதயம் நாட்டம் போகக்கூடாதுப்பா அப்படின்னு தன்னுடைய உடல் உறுப்புகள் என்ன பண்றாரு, அர்ப்பணித்து ஜெபிக்கிறார்.
என் வாயின் வார்த்தைகள் உமக்கு உகந்தனவா இருப்பதாக, என் உள்ளத்தின் சிந்தனைகள் உமக்கு ஏற்றனவா இருப்பதாக. திருப்பாடல் 19:14 நம்ம படிக்கிறோம். அதெல்லாம் அருமையான ஜெபம். இந்த ஜெபங்கள் நம்ம அடிக்கடி மனப்பாடம் பண்ணி ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே என்னுடைய நாவில ஒரு பரிசுத்தம், என்னுடைய கண்கள்ல ஒரு பரிசுத்தம், என்னுடைய இதயத்துல ஒரு பரிசுத்தம் என்று நம்ம பரிசுத்தத்திற்காக நம்ம ஜெபிக்கணும். அது ஆண்டவருக்கு பிடித்தமான ஜெபம். ஏனென்றால் நீங்கள் தூயோராவதே கடவுளின் திருவுள்ளம். கடவுளின் திருவுள்ளப்படி நம்ம கேட்கணும், அவருடைய விருப்பப்படி கேட்கணும். அவர் என்ன விரும்புகிறார்? ஃபர்ஸ்ட் விரும்புறது பரிசுத்தம், பாவத்திலிருந்து மனம் மாறுதல். அதற்காக நம்ம ஜெபிக்கணும். நம்முடைய பலவீனங்களை, இயலாமைகளை ஆண்டுட்டு அறிக்கையிட்டு, ஆண்டவரே இந்த குறிப்பிட்ட ஒரு பாவம் என்னை மீண்டும் மீண்டும் என்ன பண்ணுது, நான் விழுந்துடுறேன். பலமுறை அந்த பாவ சங்கீதத்துல போய் நான் சொன்னாலும் அது மறுபடியும் என்ன ஆகுது, அதை என்னால ஓவர் கம் பண்ண முடியல, அது மீண்டும் என்னை என்ன பண்ணுது, வீழ்த்திடுது, என்னால முடியல, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ப்ளீஸ் ஹெல்ப் மீ ஜீசஸ் அப்படின்னு அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக நம்ம ஜெபிக்கணும். அதுதான் அந்த பரலோக மந்திரத்துல நம்ம ஜெபிக்கக்கூடிய ஜெபம். தீமைகள் அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்தருளும் அப்படின்னா பாவம் அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்தருளும். அதை அப்படியே நம்ம மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறதுனால அந்த அர்த்தம் தெரியாம போயிருது. அந்த ஒவ்வொரு வார்த்தை அந்த ஜெபத்தையும் நம்ம நிறுத்தி நிதானமா சொன்னோம்னு வச்சுங்களேன், பரலோக மந்திரத்துல அது ஒரு அருமையான ஒரு ஆவிக்குரிய ஜெபம். தீமைகள் அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்தருளும், எங்களை சோதனையில் விழவிடாதே இரும், சோதனையில நான் விழுந்து விடக்கூடாது, எனக்கு உதவி செய்யுங்க. அதெல்லாம் ஆவிக்குரிய ஜெபம். இதை ஆண்டவர் விரும்புகிறார். இதுதான் ஆண்டுடைய திருவுள்ளம். அதே மாதிரி ஆண்டுடைய திருவுள்ளம் என்ன? நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். அப்ப ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? எப்போதும் நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். சாத்தான் விரும்புவதெல்லாம் நம்ம எப்படி இருக்கணும்? எப்பயும் ஒரு கவலையா இருக்கணும், சோகமா இருக்கணும், பயத்தோடு இருக்கணும். இதுதான் சாத்தான் விரும்புகிறான். அதனாலதான் இந்த கவலை, பயம், விரக்தி, சோர்வு, பதட்டம் இவற்றின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில என்டர் பண்றதுக்கு அவன் முயற்சி எடுக்கிறான். அதனாலதான் நம்ம இதுக்கு இடம் கொடுக்க கூடாது. கவலைக்கோ பயத்துக்கோ நம்ம இடம் கொடுக்க கூடாது. நம்ம ஆண்டுக்குள்ளாக எப்போதும் மகிழ்ந்து களி கூறக்கூடிய பிள்ளைகளாக நம்ம இருக்கணும். அப்ப எப்போதும் மகிழ்ச்சியா இருங்கள். எப்படி நம்ம எப்போதும் மகிழ்ச்சியா இருக்க முடியும் அப்படின்னா அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, எப்போதும் என்ன பண்ணுங்க, ஜெபியுங்கள், இடைவிடாமல் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். யாரெல்லாம் இடைவிடாம ஜெபம் பண்றாங்களோ அவங்க எப்போதும் மகிழ்ச்சியா இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச காலம் ஜெபிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு என்னோட ஜெபத்துக்கு பதில் கிடைக்கல, நான் ஜெபிச்சு பார்த்தாச்சு ஒன்றும் நடக்கலன்னு ஜெபத்தை ஸ்டாப் பண்றவங்க நிம்மதியா இருக்க முடியாது. எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கணும்னா நம்ம எப்போதும் ஜெபித்து கொண்டிருக்கிறவர்கள் மகிழ்ச்சியா இருப்பாங்க. என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுகின்றவர்கள் மகிழ்ச்சியா இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில எது நடந்தாலும் இது ஆண்டவர் ஒரு நன்மைக்காக எனக்கு அனுமதிச்சிருக்கிறார். இது ஒரு துன்பமா இருக்கலாம், ஒரு துயரமா இருக்கலாம், ஒரு தீமையா இருக்கலாம், ஆனாலும் இதை ஆண்டவர் என்ன பண்ணுவார், ஒரு நன்மையாக மாற்றுவார். இதுல ஒரு பாடத்தை ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். ஆவிக்குரிய பாடத்தை நான் கற்றுக்கொண்டு இன்னும் அடுத்த லெவலுக்கு நான் போகணும். அப்ப என் வாழ்க்கையில கடவுளுடைய அனுமதி இல்லாம எதுவுமே என் வாழ்க்கையில நடக்காது.
நம்முடைய தலையிலேருந்து ஒரு முடி கீழே விழுனா கூட அவருடைய பெர்மிஷன் இல்லாம நடக்காது. அப்ப அதை நம்ம உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் கடவுளுடைய பெர்மிஷனோட தான் நடக்குது. அவர் பெர்மிஷன் இல்லாம ஒரு சின்ன தலைவலி கூட வராது. அவர் பெர்மிஷன் இல்லாம யாரும் நம்மளை திட்டவோ காயப்படுத்தவோ முடியாது. அவர் பெர்மிட் பண்ணா தான் நடக்கும். அது ஏன் பெர்மிட் பண்றாரு, அனுமதிக்கிறார் என்றால், அந்த சூழல்ல நம்ம என்ன பண்ணணும், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். நமக்கு ரெண்டு சாய்ஸ், ஒரு துன்பம் ஒரு துயரம் வரும்போது நன்றி ஸ்தோத்திரம் பண்ணக்கூடியவர்களா இருக்கிறது. இன்னொரு சாய்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா முணுமுணுக்கிறது. ஏன் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை, ஏன் நான் இந்த பிரச்சனையை சந்திக்கிறேன், ஏன் நான் ஜெபம் பண்றேன், பைபிள் வாசிக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, இப்படின்னு ஆண்டவரை கேள்வி கேட்கிறது. சீராக் 36:19 நம்ம படிக்கிறோம். ஆண்டவரிடம் ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்கக்கூடாது, அதன் அதன் காலத்தில் தக்க பதில் கொடுக்கப்படும். ஆண்டவர்கிட்ட போய் ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, ஏன் ஆண்டவரே இதை அனுமதிக்கிறேன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணக்கூடாது, கேள்வி கேட்கவே கூடாது. அந்த மெச்சூர்டு கிறிஸ்டியன்ஸ், ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைந்தவங்க, என் வாழ்க்கையில எது நடந்தாலும் அதை ஆண்டவர் என்ன பண்ணுவார், நன்மைக்காகத்தான் மாற்றுவார் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் அவங்களுக்குள்ளாக இருக்கும். ரோமையர் 8:28 நாம் படிக்கிறோம், அவரில் அன்பு கூறக்கூடிய பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். இயேசுவை லவ் பண்றவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன தீமைகள் நடந்தாலும் அதை ஆண்டவர் எப்படி மாத்திடுவார், நன்மையாக மாற்றிடுவார். Your sorrow will turn into joy. யோவான் 16:20 சொல்லப்பட்டுள்ளபடி உங்களுடைய துயரம் மகிழ்ச்சியாக மாறும். அதை ஆண்டவர் எப்படி மாற்றிடுவார், தீமையை நன்மையாக மாற்றிடுவார். அப்ப ஆண்டுடைய திருவிழா நம்ம எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கணும். நம்ம இடைவிடாம தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணும், ஜெபத்துல ஈடுபட்டு இருக்கணும். என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். ஆண்டுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாயிலிருந்து ஒருபோதும் முணுமுணுப்பு புலம்பல் வரவே கூடாது. அதை ஆண்டவர் விரும்பவே மாட்டார். துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான், முணுமுணுத்தா திரும்பி வருவான். அப்ப கடவுளுக்குரிய குணாதிசயம் நன்றி சொல்லுதல். ஏசப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த சிலுவை பாடுகள் அதெல்லாம் சந்திப்பதற்கு முன்பாக கடைசியா அவங்க எல்லாம் அந்த ராப்போஜனம் முடிச்சுட்டு போகும்போது ஒலிவ மலைக்கு செல்றதுக்கு முன்பாக நன்றி பாடல் பாடிவிட்டு சென்றார்கள் என்று வசனம் சொல்லப்பட்டிருக்கும். ஒரு பெரிய ஒரு சிலுவை சாவை சந்திக்க போறாரு. அதுக்கு என்ன பண்றாரு, அதுக்கு முன்னாடி நன்றி பாடல் பாடிட்டு போறார், தேங்க்யூன்னு சொல்லிட்டு போறார். அதுதான் அந்த மெச்சூர்டு கிறிஸ்டியன்ஸ், அதுதான் ஆண்டு விரும்புகிறார். அப்ப பிலிப்பியர் 2:14 கூறுகிறது, முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள். அப்பதான் இந்த இருள் நிறைந்த உலகத்துல, சீரழிந்த இந்த உலகத்துல ஒளிரும் சுடர்களாக நீங்க இருப்பீங்க, கடவுளின் பிள்ளைகளாக நீங்க இருப்பீங்கன்னு வசனம் சொல்லுது.
முணுமுணுக்க கூடாது. கணவனுக்கு எதிராக முணுமுணுப்பு, மனைவிக்கு எதிராக முணுமுணுப்பு, இது ஆண்டு விரும்பாத ஒரு காரியம். நம்ம எப்போதும் நன்றி கூடக்கூடிய பிள்ளைகளாக, ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். அதுதான் ஆண்டுடைய திருவுள்ளம் என்று வசனம் சொல்கிறது. ஃபர்ஸ்ட் பார்த்தோம், நீங்கள் தூயோராவதே கடவுளின் திருவுள்ளம். ரெண்டாவது, நம்ம எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும், அது ஆண்டுடைய விருப்பம். மூன்றாவது கடவுளுடைய திருவுள்ளம் என்னவென்றால், ஒருவரும் அழிந்து போகாமல் அனைவரும் மீட்பு பெற வேண்டும். 1 தீமோத்தி 2:4 வசனத்தில் நாம் படிக்கிறோம், எல்லாரும் மீட்பு பெறவும் உண்மையை அறிந்துணரவும் அவர் விரும்புகிறார். இதுதான் அவருடைய திருவுள்ளம். இதே தான் 2 பேதுரு 3:9 சொல்லப்பட்டிருக்கு. ஒருவரும் அழிந்து போகாமல் அனைவரும் மீட்பு பெற வேண்டும், அதற்காகவே ஆண்டவர் பொறுமையோடு இருக்கிறார். அப்ப அனைவரும் மீட்பு பெறணும்னா அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, உண்மையை அறிந்துணர வேண்டும். உண்மை என்றால் இறை வார்த்தை. அப்ப இறை வார்த்தை எல்லாரும் படிக்கணும், அது ஆண்டுடைய திருவுள்ளம். உண்மையை அறிவீர்கள், உண்மை உங்களை விடுதலையாக்கும். இறை வார்த்தையை அறிஞ்சாதான் நமக்கு என்ன பண்ணும், விடுதலை கிடைக்கும். இன்னைக்கு ஏன் வெளிப்புற கொண்டாட்டங்களே இருக்கிறாங்க? ஏன் இந்த இறை வார்த்தைக்குள்ள வராம இருக்கிறாங்க? ஏன் இந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆகாம இருக்கிறாங்க? இந்த பைபிள் படிக்காதனால தான். ஆண்டு சொல்லிருக்கிற சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்போ 1 தீமோத்தேயு 2:4 தெளிவாக கூறுகிறது, எல்லாரும் மீட்படையவும் உண்மையை அறிந்துணரவும் ஆண்டவர் விரும்புகிறார். அவருடைய விருப்பம் என்னன்னா எல்லாரும் மீட்கப்படணும். எப்படி மீட்கப்பட முடியும்? இந்த இறை வார்த்தை, இந்த நற்செய்தி போதிக்கப்படணும். இறை வார்த்தையை படிச்சாதான் அந்த மீட்பின் அனுபவத்துக்குள்ள நம்ம வர முடியும். இந்த இறை வார்த்தை உங்களை மீட்க வல்லது, இந்த இறை வார்த்தை நிலை வாழ்வுக்கு இட்டு செல்லக்கூடிய ஞானத்தை தரவல்லது என்று பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. இறை வார்த்தையை படிச்சாதான் பரலோகம் எப்படி இருக்கும், அங்க யாரு போக முடியும், அங்க போறதுக்கு என்னென்ன நிபந்தனைகள் இருக்குது, அங்க பரலோகத்துக்கு போறதுக்கு நம்ம எப்படி வாழ்க்கையை இந்த பூமியில வாழணும், எல்லாமே இந்த இறை வார்த்தையில் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதை படிச்சாதான் நமக்கு என்ன பண்ண முடியும், நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்காகத்தான் ஆண்டவர் விரும்புகிறார், உண்மையை அறிந்துணரணும், எல்லாரும் அறிந்துணரணும். இப்ப இறுதி காலத்துல இந்த இறை வார்த்தைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படணும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப ஏசப்பா வாழ்ந்த வாழ்க்கையை பாருங்க, அவர் தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றவே இல்லை. எல்லாவற்றிலும் தந்தையே உமது விருப்பம் எதுவோ அது நிறைவேற்றும் வாழ்ந்தாங்க. அதேதான் அன்னை மரியாள் அவங்க வாழ்க்கையெல்லாம் பாருங்க, இதோ ஆண்டவரின் அடிமை, உமது விருப்பப்படியே எனக்கு ஆகட்டும். இதைத்தான் நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சொல்லணும். என் விருப்பப்படி அல்ல ஆண்டவர், உமக்கு விருப்பம் இருந்தா எனக்கு கிடைக்கட்டும், உமக்கு திருவுளமா இருந்தா இது நடக்கட்டும், இல்லாட்டி வேண்டவே வேண்டாம், ஏதாவது ஒரு தடையை உண்டாக்கி நிப்பாட்டிருங்கப்பா. அப்படித்தான் நம்ம ஜெபம் பண்ணணும். நீ விரும்பாத எதுவும் என் வாழ்க்கையில இருக்கவே கூடாது சுவாமி, நீர் எதை விரும்புகிறீரோ அதை மட்டும் எனக்கு தாங்க.
நான் ஆசைப்படலாம், நான் விரும்பலாம், இருந்தாலும் உமக்கு அது திருவுள்ளம் இருந்தா எனக்கு கிடைக்கட்டும். எதுவா இருக்கட்டும், அது வேலை விஷயமா இருக்கலாம், திருமண விஷயமா இருக்கலாம், ஒரு நில லேண்டை வாங்குறது, வீடு கட்டுறது, எதுவாக இருந்தாலும் உமக்கு திருவுள்ளமானால் இது நடக்கட்டும், இல்லாட்டி நடக்கவே வேண்டாம். இந்த ஜெபம் ஆண்டவருக்கு மிக மிக பிடித்தமான ஒரு ஜெபம். ஆனா நம்ம பல நேரங்கள் என்ன பண்ணிடுறோம், நம்முடைய விருப்பத்தையே சொல்லி திணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆண்டவர் எனக்கு இது கண்டிப்பா வேணும் வேணும்னு என்ன பண்றது, திணித்து கொண்டே இருக்குது. அதே ஆண்டவர் விரும்பல. அவர் என்ன விரும்புகிறார்னா, உமக்கு திருவுள்ளம் இருந்தா எனக்கு கிடைக்கட்டும் ஆண்டவர், இல்லாட்டி வேண்டவே வேண்டாம், எப்படியா ஏதாவது ஒரு தடையை உண்டாக்கி நிப்பாட்டிருங்கப்பா. சக்கரைய பூணன் அப்படிங்கிற ஒரு தேவ மனிதர், அவர் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு அனுபவத்தை சொன்னார். அவர் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி திருமண நாள் அங்க ஸ்டேஜ்ல கணவன் மனைவி இருக்கிறாங்க. அப்ப மனசுக்குள்ள ஒரு ப்ரேயர் பண்றாரு, ஆண்டவரே உமக்கு திருவுள்ளமானால் இந்த பொண்ணு தான் என் வாழ்க்கையில எனக்கு லைஃப் பார்ட்னரா கொடுத்துருக்கீங்க, இதுதான் உங்களுடைய விருப்பம் அப்படின்னா திருமணம் நடக்கட்டும் ஆண்டவரே, இல்லைன்னா இந்த நேரத்துல கூட ஒரு பூகம்பத்தை கூட அனுமதிச்சு எப்படியாவது என்ன பண்ணுங்க, தடுத்து நிறுத்துருங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறார். எவ்வளவு சீரியஸா ஜெபிக்கிறார் பாருங்களேன். அந்த அளவுக்கு ரொம்ப he took it very serious to fulfill the will of God. கடவுளுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதில் அவ்வளவு தீவிரம் காட்டினார் அவர். உமக்கு திருவுள்ளம் தான் நடக்கட்டும் ஆண்டவரே. அவர் மிலிட்டரியில் இருந்ததுனால அவங்க பிள்ளைகளை ரொம்ப டிசிப்ளினா வளர்ப்பார். அவங்க 12th முடிச்சுட்டு காலேஜ் போகும்போது அந்த பிள்ளைகள்கிட்ட வந்து சொல்றாரு, நான் இந்த இவ்வளவு நாள் வரைக்கும் அம்மா அப்பா நான் உங்களோட இருந்து உங்களுக்கு என்ன பண்ணோம், டீச் பண்ணோம், கடவுளுக்குடைய காரியங்களை சொல்லி கொடுத்து பைபிள் படிக்கிறது ஜெபம் பண்றது சொல்லி கொடுத்தோம். நீ இப்ப ஹாஸ்டல் போற, அங்க பல விதமான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, உலகப்பிரமான நண்பர்களோட சேர்ந்துக்கிட்டு நீ கடவுளை விட்டு விலகினாய் என்றால் என்னுடைய ஜெபம் வேறு விதமா இருக்கும் அப்படின்னு சொன்னார். என்னப்பா எப்படிப்பா ஜெபிப்பீங்க? அப்ப சொன்னாரு, ஆண்டவரே என் பையனுடைய கையை காலை உடைச்சாவது எப்படியாவது மீண்டும் அவன் உங்களை என்ன பண்ணும், தேடணும், உங்களை கண்டுகொள்ளணும், உங்களை விட்டு ஒருபோதும் பிரியக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு நான் ஜெபிப்பேன் அப்படின்னு சொன்னாராம். பாருங்க எவ்வளவு சீரியஸா ஜெபிக்கிறாரு பாருங்களேன். நம்மளாம் பிள்ளைகளை ஜெபிக்கும் போது என்ன பண்ணுவோம், பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு ஜெபிப்போம். ஆனா அவர் என்ன ஜெபிக்கிறாரு, ஆண்டவரே ஒருவேளை அவன் தீய நண்பருடைய சவகாசத்துக்கு ஈடுபட்டு உங்களை விட்டு விலகி போனான் என்றால் அவன் கையை காலை உடைச்சாவது ஒரு துன்பத்தை அனுமதிச்சாவது அவனை மீண்டும் உங்க பாதை கொண்டு வந்துருங்க ஆண்டவரே, உம்மை விட்டு அவன் விலகி போயிடவே கூடாது ஆண்டவரே. எவ்வளவு சீரியஸா ஜெபிக்கிறார் பாருங்க. ஏன்னா எவ்வளவு துன்பம் வந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரை விட்டு விலகிடக்கூடாது, ஆண்டுடைய பிள்ளையா இருக்கணும். அதைத்தான் ஆண்டவர் வந்து விரும்புகிறார். அப்ப கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றி தான் அன்னை மரியாள் வாழ்ந்தாங்க. உண்மையான மாதா பக்தி அப்படின்னா அவங்க வாழ்ந்த மாதிரியே நம்மளும் வாழணும். அவங்களுக்கு எல்லாமே கடவுள் தான் அவங்க உலகமே, கடவுளுக்காகவே அவங்க வாழ்ந்தாங்க. உம்முடைய விருப்பம் எதுவோ அது நடக்கட்டும். அந்த வாலிப வயசுல அவங்களுக்கு பல எண்ணங்கள் இருந்திருக்கலாம்.
வருங்கால கணவரை பத்தி பல எண்ணங்கள் நிறைய கனவு இருந்திருக்கலாம். ஆனா எப்ப கப்ரியேல் வானதூதர் சொல்றாரோ அப்பயே பாருங்க, அது எல்லாத்துக்கும் என்ன பண்ணிட்டாங்க, தன்னுடைய விருப்பம் எல்லாத்துக்கும் நோ சொல்லிட்டாங்க. கடவுளுடைய விருப்பம் எதுவோ அது நடக்கட்டும். அதேதான் யோசேப்புடைய வாழ்க்கையாகட்டும், அவரும் அதே தான் நடந்தார். இந்த மாதிரி பைபிள்ல உள்ள பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தோம்னா அப்படி வாழ்ந்திருப்பாங்க. ஒசையாவுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒசையாட்ட சொல்லுவார், நீ ஒரு விலை மகளை போய் நீ மேரேஜ் பண்ணணும்னு சொல்லுவார். அப்படியே ஒபே பண்ணுவார். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், அதே கேள்வியை நம்மள்ட்ட வந்து கேட்டாலும் நம்ம ஒபே பண்ணுவோமா? நம்ம எப்பயுமே கதாபாத்திரத்தை படிக்கும்போது அதோட நம்ம நம்முடைய லைஃபை ஒப்பிட்டு பார்க்கணும். இப்ப ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, உன் தாய் தந்தையை விட்டு விட்டு நான் காட்டக்கூடிய தேசத்துக்கு போன்னு சொல்றாரு. அந்த சுச்சுவேஷன் நம்மளை வச்சு பார்க்கணும். நான் ஏன்ட்ட ஒருவேளை ஆண்டு அந்த அதே கேள்வியை சொல்லியிருந்தாருன்னா நான் அதுக்கு ஒபே பண்ணியிருந்திருப்பேனா? ஆபிரகாம் ஒபே பண்ணார், கீழ்ப்படிந்தார், அவருடைய ஆண்டு விருப்பத்தை நிறைவேற்றினார். இன்னைக்கு பாருங்க, தலைமுறை தலைமுறையாய் ஆபிரகாமை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அப்போ ஒசேட்ட சொல்றாரு, நீ வந்து ஒரு விபச்சாரி தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாரு. அதே மாதிரி என்ன பண்ணுவார், போய் பண்ணுவார், மேரேஜ் பண்ணுவார். அப்படியே கீழ்ப்படுகிறார். அப்படியே இதுதான் ஆண்டு திருவுளமா நடக்கட்டும், ஆண்டவர் என்ன சொன்னாலும் நான் செய்வேன். அதுதான் அந்த வைராக்கியத்தை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எரேமியாட்ட சொல்றார், நீ மேரேஜே பண்ணிக்க கூடாது, நீ திருமணமே பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லுவார். அவரும் திருமணமே பண்ணிக்க மாட்டார். ஒருவேளை முன்னாடி அவருக்கு திருமணம் பண்ணிக்கலாம்னு ஆசை இருந்திருக்கலாம், விருப்பம் இருந்திருக்கலாம். ஆனா எப்ப ஆண்டவர் சொன்னாரோ, இல்ல உனக்கு உன்னுடைய காலிங் வந்து நீ மேரேஜ் பண்ணக்கூடாது, நீ என்னுடைய இறைவாக்கினு சொல்லி என்ன பண்றாரு, திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவார். அதே மாதிரி திருமணமே பண்ணிக்க மாட்டார். பாருங்க, that is called total obedience. Delayed obedience is disobedience என்று சொல்லுவார்கள். அப்படியே ஆண்டுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கு அப்படியே அர்ப்பணிக்கிறாங்க. அதனால தான் ஏன் தாவீதை பார்த்து ஆண்டவர் என்னுடைய இதயத்திற்கேற்ற மனிதன் என்று சொன்னார் என்றால், என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான். இதுதான் சாட்சி ஆண்டவர் சொல்றார். திருத்தூதர் பணிகள் 13ஆம் அதிகாரம் 22 நாம் படிக்கிறோம். தாவீதை என்ற இதயத்திற்கேற்ற மனிதனாக நான் கண்டேன், ஏனென்றால் என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான். என்னுடைய திருவுளம் எதுவோ அதை எல்லாத்தையும் அவன் செய்வான். நான் எதை விரும்புகிறேனோ அதை அவன் செய்வான். இதே மாதிரிதான் நம்மளை குறித்து ஆண்டவர் சாட்சி சொல்ல வேண்டும். அவர் என்ன விரும்புகிறாரோ அதை நம்ம என்ன பண்ணணும், செய்யணும். அதற்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆக இன்றைய நாள்ல அந்த ஆண்டுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவது, அதற்காகத்தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றினா தான் பரலோகத்துக்கு நம்ம போக முடியும். அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றினா தான் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும். அவருடைய திருவுளத்தை நாம் நிறைவேற்றினால்தான் நாம் மன மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்கு வேற வழியே கிடையாது. There is no other way other than doing the will of God. கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றினா தான் நமக்கு உண்மையான மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கும். நம்ம விருப்பத்தை நிறைவேற்றினாலோ சாத்தானுடைய விருப்பத்தை நிறைவேற்றினாலோ நமக்கு நிம்மதி இருக்காது. வசனம் தெளிவாக கூறுகிறது, கொடியோருக்கு மன அமைதி இல்லை என்கிறார் ஆண்டவர். பாவம் செய்வோருக்கு மன அமைதி இல்லை என்கிறார் ஆண்டவர். லூக்கா 2:13 நம்ம படிக்கிறோம், பூமியில் நல் மனத்தோருக்கு அமைதி உரித்தாகுக, உன்னதங்களில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாக, மண்ணுலகில் யாருக்கும் நல் மனது நல்லவங்களுக்கு தான் அந்த அமைதி கிடைக்கும். கடவுளுடைய விருப்பத்தை யார் நிறைவேற்றுகிறாங்களோ அவங்க தான் சந்தோஷமா இருக்க முடியும், நிம்மதியா இருக்க முடியும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களை, நம்மை நாமே அலசி ஆராய்ந்து பார்ப்போம். நான் அந்த நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறேனா? கடவுள் தந்த அந்த சமாதானம், சந்தோஷம் எனக்குள்ள இருக்குதா? இல்ல அது இல்லாம நான் அதை இழந்து தவிக்கிறேனா? அப்ப நம்மை நாமே அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்ப நான் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றல, என் விருப்பப்படி வாழ்ந்துட்டு இருக்கேன், என் ஆசைப்படி வாழ்ந்துட்டு இருக்கேன், அதனாலதான் அந்த உண்மையான மகிழ்ச்சி சமாதானம் என்கிட்ட இல்லை அப்படின்னு உணர முடியும். நான்காவதாக, நாம் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றினால்தான் அவர் மகிழ்ச்சி அடைவார். இயேசுவை சந்தோஷப்படுத்துவது, அவரை மகிழ்விப்பது, இதுதான் அவர் விருப்பப்படி நம்ம வாழ்றது, அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவது. அதை விட பெரும் மகிழ்ச்சி எதுவுமே கிடையாது. அவர் எப்படி மகிழ்விக்கலாம்? நிறைய கேண்டில்ஸ் வாங்கி கொடுத்தா ஆண்டவர் மகிழ்ச்சி அடைஞ்சிடுவாரா? நிறைய மொட்டை அப்படி.